கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கிறாரா இல்லையா? நெடுநாட்களை ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், வேலை காரியங்களில், தொழிலில், ஊழியத்தில், பொருளாதாரத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லையே என்று விசுவாசத்திலே சோர்ந்து போயிருக்கின்ற தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாதிருங்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 24வது வசனத்தில், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று இயேசு சொல்கிறார். ஆகவே விசுவாசத்தில் சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆசாரிய ஊழியம் செய்யும் சகரியாவும் அவன் மனைவி எலிசபெத்து மிகவும் வயது சென்றவர்களாய் இருந்தார்கள். அவர்களுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. ஒரு நாள் சகரியா ஆலயத்தில் தூபம் காட்டுகிற வேளையில் கர்த்தருடைய தூதன் ஒருவன் தரிசனமாகி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் மனைவியாகிய எலிசபெத் ஒரு குமாரனை பெறுவாள் என்றான். தேவதூதன் சொன்னது போலவே எலிசபெத் கர்ப்பவதியாக ஒரு குமாரனை பெற்று அதற்கு யோவான் என்று பெயரிட்டார்கள். சகரியாவும் எலிசபெத்தும் 50-60 வயது வரை குழந்தை வேண்டும் என்று விசுவாசத்தோடு ஜெபித்திருப்பார்கள். அதற்கு பின்பு குழந்தைக்காக வேண்டுதல் செய்வதை கூட நிறுத்தியிருப்பார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களுடைய ஜெபத்தை நினைத்தருளி ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். ஆகவே நீங்களும் விசுவாசத்திலே சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். ஏற்ற வேளையில் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். இன்றைக்கு உங்கள் விசுவாசத்தையும் ஜெபத்தையும் உயிர்ப்பிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உங்கள் விசுவாசம் இன்றைக்கு எப்படிப்பட்டதா இருக்கிறது? பேதுரு சிறைச்சாலையில் இருந்த பொழுது சபையார் ஊக்கமாக ஜெபம் பண்ணினார்கள். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு தம்முடைய தூதனை அனுப்பி பேதுருவை விடுவித்தார். உடனே பேதுரு சபையார் கூடி ஜெபித்துக் கொண்டிருக்கிற வீட்டிற்கு சென்று கதவை தட்டினார். அப்பொழுது ரோதை என்ற பெண் திறக்க வந்தாள். வெளியே நிற்பது பேதுரு என்பதை அறிந்து சந்தோஷத்தினால் கதவை திறப்பதற்கு முன் உள்ளே ஓடிப்போய் பேதுரு வந்திருக்கிறார் என்று சொன்னாள். அதற்கு அவர்கள், ஏன் பிதட்டுகிறாய்? சிறைச்சாலையில் இருக்கும் பேதுரு இந்த இரவு வேளையில் எப்படி இங்கு வர முடியும் என்று அவளை அதட்டினார்கள். இவர்களுடைய விசுவாசத்தை பார்த்தீர்களா? பேதுரு விடுதலையாக வேண்டும் என்று ஊக்கமாக ஜெபித்தார்கள். ஆனால் பேதுரு விடுதலையாகி வந்தபொழுதோ அதை அவர்களால் விசுவாசிக்க கூடாமல் போயிற்று. இதே போல நம்முடைய விசுவாசமும் கிரியை இல்லாமல் செத்ததாய் இருக்கிறது. அதனால் தான் நம் ஜெபத்திற்கு பதில் வருவதற்கு தாமதமாகி கொண்டிருக்கிறது. 100 வயதில் ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த ஈசாக்கை பலியிடுவாயாக என்று சொன்ன பொழுது ஒரு வார்த்தை கூட ஏன் எதற்கு என்று கேட்காமல் காலமே எழுந்து ஈசாக்கை கூட்டிக் கொண்டு பலியிட கர்த்தர் காண்பித்த மலைக்கு போனான். அதற்கு ஆபிரகாமின் விசுவாசம்தான் காரணம். ஏனெனில் ஈசாக்கின் இடத்தில் தான் உன் சந்ததி உருவாகும் என்று கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தத்தை அவனிடத்தில் தான் நிறைவேறும் என்று உறுதியாக விசுவாசித்தான். ஆகவே நான் ஈசாக்கை பலியிட்டாலும் அவனை கர்த்தர் உயிரோடு எழுப்பி தருவார் என்ற விசுவாசம் அவன் இருதயத்தில் இருந்தது. அது மாத்திரமல்ல, தன் வேலைக்காரர்களிடத்தில், நீங்கள் இங்கே இருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் பலியிட்டு மீண்டும் திரும்பி வருவோம் என்று வாயினாலே விசுவாசத்தை அறிக்கையிட்டார். மூன்றாவதாக ஈசாக்கை கட்டி பலியிடுவதற்கு கத்தியையும் ஓங்கி முழுமையாக விசுவாசத்தை கிரியையிலே வெளிப்படுத்தினார். கர்த்தர் இந்த விசுவாசத்தை பார்த்து வானத்திலிருந்து கூப்பிட்டார், உன் பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே என்று சொல்லி ஈசாக்கை மீண்டும் ஆபிரகாமுக்கு திருப்பி கொடுத்தார். இதே போல நீங்களும் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ண வேண்டும். இருதயத்திலே சந்தேகப்படாமல் கர்த்தரின் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்வார் என்று விசுவாசிக்க வேண்டும். வாயினாலே விசுவாசத்தை அறிக்கை செய்ய வேண்டும். உங்கள் கிரியைகளினாலே விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். அப்பொழுது கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை பார்த்து உங்கள் ஜெபத்திற்கு உடனே பதில் தருவார். தடைகள் மாறும், வாசல்கள் திறக்கும், அற்புதங்கள் நடக்கும். இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுடைய விஷயத்தில் கர்த்தர் பொறுமையாய் இருந்து சீக்கிரத்தில் அவர்களுக்கு நியாயம் செய்வார். உங்கள் ஜெபத்திற்கு சீக்கிரமாகவே பதில் வரும், அற்புதங்கள் நடக்கும், ஆசீர்வாதம் உண்டாகும். ஆமேன்.